ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து இப்போது செம்பருத்தி பூவில் டீ போட போகிறேன். நான் வந்து ஒரு டீக்கு வந்து மூணு பூ எடுக்க போகிறேன். நான் ஆல்ரெடி சட்னிக்கு சொன்ன மாதிரியே தான் இந்த இதழ் மட்டும் எடுத்துக்கலாம். ரெண்டு டீ போட போகிறேன், அதனால் ஆறு பூ இந்த மாதிரி எடுத்து இது வாஷ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டு டீக்கு உண்டான தண்ணி வச்சுருக்கேன். இந்த பூ வந்து நம்ம இதில் போட்டுடலாம். இதில் போட்டுட்டு நான் வந்து இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இனிப்புக்கு வந்து நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். ரெண்டு டீக்கு ரெண்டு ஸ்பூன், அவ்வளோதான். கொஞ்சம் கொதிச்சாலே போதும், ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். பாருங்கள், கொதிச்ச பூவெலாம் கலர் மாறிடுச்சு பாருங்கள். செம்பருத்தி டீ வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. காலையில் டெய்லி செம்பருத்தி டீ குடிக்கலாம். டெய்லி குடிக்கலைன்னா கூட வாரத்துக்கு ஒரு டைம் குடிக்கலாம். நிறைய மருத்துவ குணம் கொண்ட டீ இது. இது நான் வந்து வடிகட்டி அதில் லெமன் விட்டுடுவேன். நம்ம வந்துட்டு இப்போ வந்து டீ வடிகட்டிக்கலாம். நம்ம வந்து இதில் லெமன் கொஞ்சோண்டு பிழிஞ்சிக்கலாம். லெமன் பிழிஞ்சதுமே அழகாக கலர் மாறுது பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அப்படியே அழகாக அந்த செம்பருத்தி கலரில் வந்துடும் டீ. நான் மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா? லெமன் விட்டதுமே அழகாக கலர் மாறிடுச்சு, ரெட் கலரில். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலையில் குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. டெய்லி குடிக்கலைன்னா கூட வாரத்தில் ஒரு நாள் குடிக்கலாம். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செம்பருத்தி டீ ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.